முதல் முதல்ல கோபியை பார்த்தது ஞாபகத்தில் இருக்கு, சிலோனில் வச்சு. மேடையிலலாம் நல்லா பேசுகிற, சிரிக்க சிரிக்க இந்த வசனத்தை சொல்ல மாட்டியா, சொல்லு அப்படின்ட்டாரு.
கனியும் அப்படிதான் ஆயிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக ரமண மகரிஷியாக மாறிட்டு இருக்கானோன்னு எனக்கு தோணுது. அப்படியே ரொம்ப பாசிட்டிவாக வெல்வோம் வாழ்வோம் அப்படின்லாம் சொல்கிறான்.
வாங்க, உங்களோட உரைக்காக வெயிட். அக்கௌண்ட் போட்டாரா?
அது அண்ணன், இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். என்னுடைய திரைப்படத்துக்கான மேடையில் நிற்பதை விட அதிக மகிழ்ச்சியோடு இந்த மேடையில் நிற்கிறேன். அண்ணன் அமீர் அண்ணனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அண்ணன் இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கவே மாட்டோம். பருத்தி வீரனில் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தோம். அற்புதமான ஒரு பயணம், ரொம்ப கடின உழைப்பு. அவர்கிட்ட சாதாரணமானவெல்லாம் போய் வேலை பார்க்க முடியாது. கொஞ்சம் அசாதாரணமாக தான் அண்ணனோட பயணப்பட முடியும். நான் ரொம்ப, அதாவது என்னன்னா, நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே இருன்றாரு. நான் அவரோட ரூம்மேட் 6 மாதம். அவ்வளவு அழகான ஒரு பயணம், ஒரு 150 நாள் அந்த படம். என் குருநாதர் கே பாலச்சந்தர் சார் சொல்லுவார், நீ என்கிட்ட இருக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்த, அமீரோடு ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விகரஸ் ஆயிட்ட, உன்னுடைய சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் வன்முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அது உண்மைதான். ஏன்னா அண்ணனோட பயணப்பட்டுட்டு வந்த பிறகுதான் நாடோடிகள் வேற மாதிரி உருமாறுச்சு. அண்ணனை பற்றி பேசினா பேசிகிட்டே இருப்போம். இப்போ கூட ஒரு பயங்கர காமெடி நடந்தது. என்னடா டைட்டிலுக்கு அர்த்தம் அப்படின்னாரு. அண்ணன் ரொம்ப நாள் முன்னாடி சொன்னான், திரும்ப கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னோடனே வந்து சொன்னான், சொல்லு, you live only once. நான் அந்த எஸ்ஸை எடுத்துட்டு ஒன்லி ஒன் அப்படின்னு சொல்கிறானே, அப்படியெல்லாம் லீவ் பண்ண முடியுமானே அப்படின்னு கேட்டேன். அப்புறம் மேடையில் வந்து அப்புறம் தான் உண்மையான அர்த்தம் தெரிஞ்சுது. எப்பா நீ ஏதோ சொன்ன, அவன் வேற ஏதோ சொல்கிறான், அவன் ஆமனை இப்போ மாற்றிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ சமாதானப்படுத்திடுச்சு. அது ஒரு பயணம். ஷாம் பற்றி சொல்லணும்னா, எனக்கு பருத்திவீரன் ஒர்க் பண்ணும்போது மூக்குல இருந்து ரத்தம் வந்துடும், அவ்வளோ ஹீட்டு. இவர் கிண்டல் பண்ணுவார், நீ என்ன ஜெயபிரதா மாதிரி மூஞ்சில மூக்குல இருந்து ரத்தம் வந்துடுது அப்படின்னு இவர் கிண்டல் பண்ணுவார். ஷாம் வந்து என்கிட்ட சின்சியராக கேட்பான், சார் இல்லை சார், என்ன பிரச்சனைன்றதை உடனே பார்க்கணும், போவோம் ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி என்ன நிறைய நேரத்தில் என் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தான் நானும் ஷாமும் ரொம்ப கிட்ட நெருங்கணும் உளவியல் ரீதியாக. அந்த பயணம் தான் அப்படியே தொடர்ந்து வந்தது. ஏன்னா இவன் அண்ணன்ட்ட இருந்து வந்துட்டான் அப்படின்னோடனே இவனை விட்டுறக்கூடாது, இவன் நம்மளோட கொஞ்சம் காலம் பயணப்படட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு நாடோடிகள்லேருந்து அப்படியே அந்த பயணம் ஆரம்பிச்சது. எல்லா படைப்புகள்லையும் இருந்தோம். ஆனால் இவன் இந்த மேடை இவனுக்கு இது கொஞ்சம் லேட்டாக தான் கிடச்சிருக்குன்னு நான் சொல்வேன். ஏன்னா இவனுடைய திறனுக்கு எப்போவோ கிடச்சிருக்கணும். ஏன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, எனக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பான். நிறைய விஷயம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கான் டெக்னிக்கலாக. நான் சொல்லுவேன், இல்லை அவன்கிட்ட கேளுங்க, அவன் சொல்லுவான் அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி நிறைய இவன்கிட்ட விட்டுட்டு போயிடுவேன். அவ்வளோ தூரம் என் பின்னாடி இருந்து. ஏன்னா ஷியாமும் ஷாஜகானும் இருந்தாங்கன்னா எனக்கு வேற ஒன்றுமே தேவையில்லை, நான் பாட்டுக்கு என் வேலையை மட்டும் பார்ப்பேன், அவங்க பார்த்துக்குவாங்க. அப்படிதான் என்னை இது வரைக்கும் நகர்த்தி கொண்டு வந்தாங்க. அதனால தான் சொன்னேன், இந்த படத்துக்காக ஏதாவது ஒரு வகையில் அவன் கூடவே நிற்கணும் நிற்கணும் நிற்கணும்னு சொல்லி இந்த மொமெண்ட் வரைக்கும் அந்த பயணம் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா இந்த படத்தில் உயிர் இருக்கு, அவ்வளோ உழைச்சிருக்காங்க, நிறைய நல்ல மனிதர்கள் உள்ளே இருக்காங்க. தேவ், கவலையப்படாதீங்க, நல்லா வருவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். பக்கத்துலேயே இருந்து எங்கேயோ ஒரு சீட்டில் உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நான் சரவணன்ட்ட சொன்னேன், சரவணன் உங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சேன், இன்னைக்கு தான் பார்க்க முடிஞ்சது. அதாவது நம் கண்ணுக்கு எதை காட்ட வேண்டும் என்பதை இறைதான் முடிவு பண்ணுது. நம் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. நம் பார்க்குற மனிதர்கள் இல்லாமல் இன்னும் பல லட்சம் ஆத்மாக்கள் இதுக்குள்ள இருக்கு அப்படின்றத நீங்க உணர்த்துனீங்க. அதையும் தான் தேவுக்கு சொல்றேன், இங்கே தான் இருக்காங்க அப்பா அம்மா மாமா எல்லாருமே. சந்தோஷமா இருங்க, உங்களுடைய கனவுகள் மெய்ப்படும். வாழ்த்துக்கள். அப்புறம் தேவிகா, துணூண்டு பொடுசா பார்த்தது, இப்போ நல்லா வளர்ந்து அப்படி வந்து நிற்கிற, தமிழ் பேசுகிற, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். நண்பன் மகேஷ், ஆரம்பிக்கும் போது ஒரு முகம் பார்த்தோம்ல, அந்த முகம் இன்னும் அழகாக இருக்கு. உங்கள் நம்பிக்கை தான் இந்த ஆர்ட் மேலேயும் இந்த படைப்பு மேலேயும் ஷியாம் மேலேயும் இந்த டெக்னிக்கல் டீம் எல்லார் மேலேயும் வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை உங்களை அடுத்த தளத்துக்கு எடுத்துகிட்டு போகும். மகேஷ், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் ஆர்த்தி, கோகுல், உங்கள் ரெண்டு பேர்த்த பற்றி நிறையா சொன்னார். அதுவும் மனசார நிறைய விஷயங்கள் சொன்னான் ஷாம். உங்களுடைய மனசுக்கே இது மிகப்பெரிய வெற்றி பெறும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வெல்வோம், வெல்வோம். நல்ல படைப்பு, நல்ல விஷயங்கள். நம்ம பார்க்கறது, ரசிக்கிறது, சிரிக்கிறது, இதெல்லாம் தாண்டி சினிமாவில் வேற ஒன்று இருக்குது. என் குருநாதர் சொல்வார், உணர்வது அப்படின்னு சொல்வார். நாடோடிகள் படம் பார்க்கணும், உங்க கூட தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்கார வச்சிருந்தோம்.
கம்பெனி லோகோ வரும்போதே கை தட்டினாங்க. அப்போதான் இதுக்கு எதுக்கியா தட்டுறாங்க அப்படின்னு கேட்டார். தெரியல சார் தட்டுறாங்க அப்படின்னா. அப்போதான் அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அதாவது எல்லோரும் முழு மனசோட ஒரு படைப்புல வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னா அது ஆடியன்ஸுக்கு சொல்ல தெரியாது, அவங்க உணர்வாங்க அப்படின்னாரு. அந்த உணர்தல் இந்த படத்தில் இருக்கு, நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். என் ஷாம் பெருசாக ஜெயிப்பான். வாழ்த்துக்கள். கோபி, முதல் முதல்ல கோபியை பார்த்தது ஞாபகத்தில் இருக்கு. சிலோனில் வச்சு மேடையிலலாம் நல்லா பேசுகிற, சிரிக்க சிரிக்க இந்த வசனத்தை சொல்ல மாட்டியா சொல்லு அப்படின்ட்டாரு. கோபிக்கு அப்போ வாய் வர மாட்டேங்குது, நாக்கு உள்ளேயே போகுது. கண்ணெல்லாம் அப்படியே தொடச்சிட்டு இப்படியே இங்கே வா அப்படிதான் சொல்லுவார். வா ஒன்மோர் போகலாம் அப்படின்னா கரெக்டாக என்கிட்ட நல்லா நடிச்சு காட்டுவார். அங்கே போனவுடனே விட்டுருவாரு. திரும்ப என்ன கூட்டிட்டு வந்த இங்கே வந்து எளவு கொட்டுறானே அப்படிம்பாரு. அப்புறம் அப்படியே அந்த பயணம் ஆரம்பிச்சு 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 அதே டைரக்டர், எங்கள் டைரக்டர் சிரிச்சு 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 அந்த படம் முடிச்சுட்டு நாங்கள் வரும்போது அவ்வளவு கொண்டாட்டமாக வந்தோம். போய் திரைப்படம். வாழ்த்துக்கள் கோபி, உன் மனசுக்கு இன்னும் நிறைய களங்கள் கிடைக்கும், நீ விளையாடு.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். பொதுவாகவே இது மாதிரியான ஒரு இசை வெளியீட்டு விழா அல்லது திரைப்பட விழாக்களில் மேடையில் அதிகமாக சேர் போட போட அங்கே முதல்ல வந்தவங்களுக்கு வந்து அது என்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் உள்ளே வந்து ஆகா வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்றது தான் எப்போதுமே உள்ளது. ஆனால் இந்த மேடையில் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சேர் கூட்டிக்கிட்டே இருக்குது. கீழே இருக்கிறவர் இருட்டிலேருந்து வெளியே வா வெளியே வான்னு வேற கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டே இருந்தாங்களா. சரி ஒரு முடிஞ்சுன்னு நினச்சேன். உண்மையிலே ஒன்று முடிஞ்சுச்சு. அதை நான் என்னென்னு கடைசியில் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நான் எப்பயுமே ஷூட்டிங்கில் இருந்தால் கூட ப்ரேயருக்கு போகிற ஆள். இன்றைக்கி போகலை, போக முடியலை, பரவாயில்ல. ஆனால் இந்த இவ்வளவு சேர்கள் இருந்தாலும் எல்லாரும் வந்து ரொம்ப சுருக்கமாக பேசினாங்க. எல்லார் முகத்திலையும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமும் நம்பிக்கையும் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. வாழ்த்துக்கள். அதிகம் எனக்கு பரிச்சயம் இல்லாத முகங்களாக இருக்காங்க, ஆனால் மிக திறமையான கலைஞர்களாக இருக்கிறாங்க எல்லாருமே. அந்த இசையமைப்பாளர் வந்து அவர் டாக்டர்னு வந்து சொல்கிறாங்க புதுசாக. அவர் டாக்டர், ஆனால் இசையமைப்பாளராக இருக்கார். மியூசிக் நல்லா இருக்குது, ரெண்டு பாட்டும் நல்லா இருக்குது. அவர் கோட் பண்ணி சொன்னார் இல்லையா, ஒரு சவுண்ட் இன்ஜினியர். நான் அந்த சவுண்டை நான் கேட்டுட்டு இருந்தேன். நான் மிக்சிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, யார் பண்ணதுன்னு அவர் அதை கோட் பண்ணார். ஸோ ரொம்ப இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அவர் எப்படி கரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணுவாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மியூசிக் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். ஒளிப்பதிவும் மிக சிறப்பாக இருந்தது. சூரஜ் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. மொத்தத்தில் படம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. இங்கே ரெண்டு விஷயம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்குது. முதல்ல நான் நினைவுபடுத்துறது, இப்போ இந்த விழாவில் பெருந்தன்மையோடு கலந்து கொண்ட, இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, காரணம் இல்லாமல் கலந்து கொண்ட அண்ணன் RK Selvamani அவர்களை நினைவுபடுத்த வேண்டியது இருக்குது. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன்ற பெயர், அதாவது நிரந்தரமாக அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா அந்த பெயரை தந்தவர் அண்ணன் RK Selvamani. அந்த படம் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்றைக்கு திரையிடப்பட்டு ஒரு மாபெரும் வெற்றி அடையுதுன்னா அந்த படத்தில் தரம் இருக்கிறதுனால தான். நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமாக வெற்றி கிடைக்கணும். அதுக்கு காரணம் உங்கள் இவ்வளவு பேருடைய நம்பிக்கை. ஃபைட் மாஸ்டரு, டான்ஸ் மாஸ்டர் எல்லாருமே வந்து ரொம்ப நம்பிக்கையோடு பேசுனீங்க. எல்லாருமே நடிகர்கள் எல்லாருமே உங்களுக்காகவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். நான் வந்து பிரேயரை விட்டதே கிடையாது, விடவே மாட்டேன். கோபி எல்லாரும் கடைசியாக கோபி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர். பார்த்த உடனே முகம் மலர பேசுவது, நம்பிக்கையோடு பேசுவது. அதனால கோபி வாழ்த்துக்கள். கோபி கனியும் அப்படிதான் ஆயிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக ரமண மகரிஷியாக மாறிட்டு இருக்கானோன்னு எனக்கு தோணுது. அப்படியே ரொம்ப பாசிட்டிவா வெல்வோம் வாழ்வோம் அப்படின்லாம் சொல்றான். நிறைய எனக்கு அவனுடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தா உண்மையிலேயே நல்லவன் தானே. நான் ஒரு மேடையில் வேற சொல்லிவிட்டேன். எந்த மேடையில்? நிமிர்ந்து நில் தானே. எனக்கு இவன் நம்பியார் மாதிரியே தெரியுறான் எனக்கு. நான் ஆமா, அதை நான் என்ன சொல்லிட்டேன், நான் எப்பயும் அவன்கிட்ட பேசுறதுதான், ஏய் நீ எம்ஜிஆர் கிடையாதுடா, நீ நம்பியார் தானடா, ஆனா நீ எம்ஜிஆர் மாதிரியே மேடையில் இருக்கேன்னு சொல்லிவிட்டேன் நிமிர்ந்து நில் ஆடியோ ரிலீஸ்ல. அவன் போய் என் வீட்டில் ஒய்ஃபெல்லாம் வந்திருக்காங்க, இவர் இப்படி சொன்னா நான் போய் என்ன நினைப்பாங்க, நம்பியாருன்னா நான் என்னெல்லாம் செய்கிறேன்னு யோசிப்பாங்க.
ஏன்னா அவன் சொன்ன மாதிரி இன்னும் அவுட்டு தெரியும். நாங்கள் ஒரே அறையில் இருந்த ஆட்கள் ரெண்டு பேருமே ஒன்றா இருந்தது. என்னுடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சவன் அவன். ஆனால் பார்க்கும்போது வெளியே எங்கேயாவது இப்போ கனியெல்லாம் பேசுகிறத கேட்டால் உண்மையிலே நல்லவன் தான் போல இருக்கு, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விழாவுக்கு, அதாவது ஒரு ஆசிரியருக்கு எது பெருமை அப்படின்னா, தான் வேலை பார்த்து சம்பளம் வாங்கினது அது பெருமை கிடையாது. தன்னுடைய மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வரும்பொழுது தான் அது பெருமை. ஏன்னா அந்த உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய மாணவர்கள் இதுதான் என் டீச்சர்னு சொல்லும்போது கிடைக்கிற அந்த கௌரவம், அந்த கண்ணியம் இருக்கு இல்லையா, அதுதான் மிகச்சிறந்தது. அதுபோல் எங்களை போன்ற இயக்குநர்களுக்கு என்னுடைய உதவியாளர் ஒருத்தன் ஜெயிச்சு வந்து சார் நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன்னு சொல்லும்பொழுது தான் நாங்களும் லைவாக இருக்கோன்றது தெரியும். ஸோ நம்மக்கிட்ட இருந்து ஒருத்தன் வந்திருக்கான் அப்படிங்கும்போது, இப்போது பாலச்சந்தர் சார் ஒரு மேடையில் சொன்னதை நான் சொல்கிறேன். நான் ஐயோ நான் இவங்களோடலாம் போட்டி போட வேண்டியது இருக்கியா அப்படின்னாரு ஒரு பட விழாவில் எங்களை போன்ற இயக்குநர்களை பார்த்து. அது மாதிரி இப்போ இவன் எடுத்திருக்கிறத பார்த்தா நம்மளும் இது மாதிரி ஒரு படம் எடுக்கணும் போலன்னு அந்த ஒரு ஆசையை தூண்டுது. அப்போ என்னுடைய உதவியாளரை அப்போ அந்த பெருமையை அவன் எனக்கு கொடுத்துருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். நான் வாழ்த்துக்கள் சாம், உன்னுடைய ஒட்டுமொத்த குழுவினருக்கும், உங்க கூட ராம்னு ஒருத்தர் இருந்தார், எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மிகப்பெரிய வெற்றி அடையட்டும், இறைவன் உங்களுக்கு ஆசீர்வதிக்கட்டும். வேற யாரையும் நான் விடலைன்னு நினைக்கிறேன். நன்றி, நன்றி.
நன்றி அமீரண்ணன் அவர்களே. உங்களுடைய ஜனரஞ்சகமான பேச்சு நிச்சயமா இந்த படத்தினுடைய
அனைவருக்கும் வணக்கம். ஷாமுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படத்தை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஆக்சுவலாக நான் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறதால வந்து நிறைய நிகழ்ச்சிகள் கூப்பிட்றதால எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கேட்பேன். பெரும்பாலும் டைரக்டர் நம்ம யூனியன் இருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால நீ முதல்ல யூனியன் மெம்பரான்னு கேட்பேன். 90% இல்லைன்னுவான், அங்கேயே ஃபில்டர் ஆகிடும். அதனால வந்து நீ யூனியன் மெம்பரான்னு, ஆமாம் சார்னா, ஐயோ இப்போ நோ சொல்ல முடியாது. அப்புறம் மெதுவாக வந்து சார் அமீர் சாரும் கனியை வராங்க, கனி அண்ணன் வராங்க, கனி தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணாருன்னு. நான் நிறைய நாளாக அமீருக்கும் கனிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன் அவரை சந்திக்கணும்னு. சரி இந்த மேடையிலையாவது சந்திப்போம் தான், அதுக்கு வர்றதுக்கு சரி அடுத்து வரலாமே அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அடுத்த போடு போட்டான், சார் நான் உங்கள் ஜூனியர் சார் அப்படின்னா. உடனே வந்தே தீரணும் அப்படின்னு. அது ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடும் இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்க்காரன், நம்ம நாட்டை சேர்ந்தவன், நம்ம மொழி பேசும்போது ஒரு வர மாதிரி எனக்கு வந்து இந்த திரைப்பட கல்லூரி போது எனக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு சொந்தம் அவங்க மேலே வந்துடும். அதனால அப்படிதான் நான் இந்த இதுக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தெரியுது இது என்னோட குடும்பத்தோட நிகழ்ச்சியாக தெரியுது. உண்மையாக இங்கே வந்த பிறகு ஏன் சொல்றேன்னா வந்து பூர்ணேஷ் தேவி வந்து எனக்கு வந்து ஒரு 10 வருஷமா தெரியும், பையன்லேருந்து குழந்தையிலேருந்து தெரியும். அவன் வராமல் இருந்தால் மிஸ் பண்ணியிருப்பேன் ஒன்று. நான் வந்து எனக்கு தெரியாது தேவ், நீ வந்து நீ தான் ஹீரோன்னு எனக்கு தெரியாது, தேவனு எனக்கு தெரியாது. நான் வந்து உட்காந்து அமீருக்கிட்ட சரி இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசணுமே, என்ன பேசலான்னு, என்ன படம் சார்? அண்ணா இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிரைம் பேஸ்டு யூஸ்ஃபுல்லான கிளாசிக்காக இருக்குண்ணே. சரி அப்புறம் ஹீரோ பேர் என்ன பண்ண, அப்புறம் அது தேவ் அப்படின்னா, அப்புறம் ஹீரோயின் பேர் என்ன பண்ண, அதெல்லாம் நம்ம சைடில் என்ன நீ இது கண்ணியை கேட்டேன் அப்படின்னா. உண்மையாக எனக்கு தேவ் வந்து தேவ் பேர் மாத்திரம் தெரியாது. நான் ரொம்ப கொஞ்சம் லேட்டாக வந்ததால் யார் உட்காந்துருக்காங்கன்னு கவனிக்கல. அப்புறமா வந்து கிரி பேசும்போது தான் ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரிங்கிறாங்களே, அப்புறம் சதீஷ் பேசும்போது சார் உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லும்போது தான் யார் இது அப்படின்னு பார்த்தா அப்புறம் பூர்ணேஷ். இதுதான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் கிரி கூப்பிட்டு கேட்டேன், ஏப்பா பூர்ணேஷ் தானே இதுன்னு. அந்த வகையில் பூர்ணேஷ் ரொம்ப all the best, all the best. ஏன்னா அவங்க மாமா வந்து உலகத்தின் மிகச்சிறந்த மனிதர்களில் அவர் ஒருத்தர். அவங்க மாமா உலகத்துல வந்து ஒருத்தருக்கு தீமையே தெரியாது, செஞ்சா நன்மை தான் செய்வார் அப்படின்னா அது வந்து அந்த மனிதர் வந்து டெல்லி பாபு. மிகச்சிறந்த இயக்குநர்களை, மிகச்சிறந்த படைப்புகளை உருவாக்கிய மிகச்சிறந்த தயாரிப்பாளர். காலம் அவர்கிட்ட நம்ம வந்து பிரிச்சா கூட அவர் வந்து அவரோட மெயினான அவரோட ஆம்பிஷன் வந்து பூர்ணேஷனை ஒரு பெரிய ஹீரோ ஆக்கணுங்கிறத நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் மகன் தான் சொல்லுவார், மாமான்னு சொன்னார், எனக்கு தெரியாது. அவர் நான் ரொம்ப நாளாக வந்து அவரோட சன் தான் நினச்சிட்டு இருந்தேன். அவரோட அக்கா பையன் அவர் அடாப்ட் பண்ணியிருக்காரு. என்னோட பையன் தான் என்கிட்ட நிறைய இது சொல்லுனார். அதனால வந்து அவர் எங்க இருந்தாலும் பூர்ணேஷ் அவரோட ஆசை அவனுக்கு எப்பவுமே கிடைச்சிட்டே இருக்கும். அதனால் நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அவரோட ஆசையாலே இந்த படம் வெற்றி அடையும். இன்னொரு விஷயம் இங்கே வந்த பிறகு தெரிஞ்சது, கணேஷ் பேசும்போது சொன்னார் இல்லைங்களா, ஒரு உணர்வு வந்து ஆடியன்ஸுக்கு வந்து அது போய் ரீச் ஆகிடும்னு. அது வந்து ஒரு படம், அந்த படத்தில் வந்து கென்னடியை வந்து கில் பண்ணணும். கில் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன அது வந்து யார் சம்மந்தப்பட்டாங்கன்னு அது இருக்காது. அப்போ வந்து முன்னாடி வந்து FBI ஒரு மீட்டிங் போடுவாங்க, எல்லாரும் வந்து உட்காருவாங்க, ஒருத்தர் பார்ப்பாங்க, நோ டைலாக், திரும்பி போயிடுவாங்க, எல்லாம் எழுந்து போயிடுவாங்க. அடுத்தது அந்த மர்டர் நடக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு வகையில் ஃபீல் பண்ணுவோம், FBIக்கு இதில் ஏதோ ஒரு இருக்குது, கனெக்ஷன் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணிவிடுவோம். எந்த வார்த்தைகளும் இல்லை. அதான் அந்த உணர்வு வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு உணர்வு சைலன்ஸ் வந்து காமிச்சிடும். அது மாதிரி இந்த மேடையில் வந்த பிறகு நான் நிறைய நூற்றுக்கணக்கான இசை விழாக்கள் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு சில விழாக்களில் தான் அந்த யூனிட் அப்படியே மேடையில் உட்காந்துருக்கும். இங்கே பார்த்தா அந்த யூனிட் டோட்டலாக உட்காந்துருக்காங்க, டைரக்டர்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து ஆர்டிஸ்ட்லேருந்து. அந்த மாதிரி படங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கு. நான் லப்பர் பந்துலேருந்து எப்போ ஒரு யூனிட் வந்து தயாரிப்பாளர் முதல் கேமராமேன்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து ஹீரோலேருந்து கடைசியாக செகண்ட் லீட்லேருந்து பழைய செகண்ட் லீட்லேருந்து இங்கே வந்து உட்காடுறாங்களோ அப்போ அந்த அது ஒரு எல்லாருமே ஒன்றா டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால இவங்களோட கூட்டு முயற்சி பிளஸ் ஒற்றுமை. படம் முடியும் போது கூட தயாரிப்பாளர் சிரித்த முகத்தோடு இருக்காருன்னா அந்த படம் வெற்றி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னார் வந்து, ஜித்து பேசுவோம் சொன்னார், சார் நான் அங்கே இருந்தேன்னு. அங்கே இருக்கும்போது எத்தனை பேரை நீங்கள் கலாய்ச்சிருப்பீங்க, எத்தனை படத்தை மேலே ஒரு டேக் லைன் போட்டு கீழே உள்ளே எழுதிருப்பீங்க இல்லையா? அதுக்குண்டான மெட்டீரியல் கொடுத்துருவல நீ. அப்ப இப்ப எப்படி இருக்கு உனக்கு? பயந்துட்டே இருக்க இல்லையா, இவனுக்கு ஏதாவது எழுதி விட்டுருவாங்களான்னு பயந்துட்டே இருக்க இல்லையா? அது மாதிரி நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நாளைக்கு நீங்களும் இந்த மேடையில வரலாம், நீங்களும் ஒரு நடிகனா இருக்கலாம். அதனால ஃபியூச்சர்ல வரப்போறீங்கன்னு நினைச்சு இப்ப இருக்கிறவங்களை நீங்க வந்து பாராட்டி எழுதணுங்கிறதா நான் உங்களுக்கு கொடுக்குற வேண்டுகோள். இந்த மேடையில இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே எங்க இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி தயாரிப்பாளரோட இல்லை நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்டை வெளியே கொண்டு வந்தீங்கன்னா இந்திய சினிமாவுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பேராக இருக்கும். வர்ற லாபத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. ஒரு இது இதையோட உங்க வாழ்க்கை முடிய போறது இல்லை. இன்னும் 100 படம் வந்து எனக்கு முதல் படத்துக்கு சம்பளம் வந்து 14,000 ரூபா தான். ஆனால் அடுத்த படத்துக்கு சம்பளம் எனக்கு 1 கோடி ரூபா. அதனால முதல் படத்துக்கு சம்பளத்துக்கு அழையாதுங்க, முதல் படத்தோட ப்ராஜெக்டோட காஸ்ட் நம்ம சம்பளம். நான் நினைச்சிட்டு அப்படிதான் 14,000 ரூபா எனக்கு சம்பளம், ஆனா என் படத்தோட பட்ஜெட் வந்து 1 கோடி ரூபா. அப்போ என் சம்பளமா நான் நினைச்சது வந்து 1,14,000 ரூபா என் சம்பளம். ஏன்னா என்னை நம்பி என் அப்பா அம்மாவே ஒரு 100 ரூபா செலவு பண்ண முடியாத காலகட்டத்தில் என்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் வந்து 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாருன்னா அதுதான் என் சம்பளம். அப்படிதான் இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்கள் நீங்க நினைச்சாதான் அடுத்து 1 கோடி ரூபாய் சம்பளத்தை ரைட் அண்ட் ராயலா வாங்கக்கூடிய, அன்னைக்கு 1 கோடி ரூபாய் இன்னைக்கு நீங்க பல கோடி வாங்கலாம். அந்த சம்பளத்தை வாங்கக்கூடிய ரைட் அண்ட் ராயலா வாங்கக்கூடிய நிலைக்கு நீங்க அடைய முடியும். அதனால வரக்கூடிய இயக்குநர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து என்னுடைய அறிவுரையாக சொல்ல விரும்புகிறேன். மற்றபடி இந்த யோலோ நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும். சாம், உன்னுடைய முயற்சிக்கு உங்கள் யூனிட்டுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.